இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கூட்டணி என்னெல்லாம் தொகுதிக்கு மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோம் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா எதிர்க்கட்சி தலைவர் மிஸ்டர் stalin ஒருத்தர் இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதை மட்டுமே தன்னுடைய பழக்கமா வச்சிருக்காரு. இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க கம்ப்ளைண்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்ப பாரு அடுத்தவங்களை பத்தி குறை சொல்வதை மட்டுமே வாடிக்கையாக வைத்திருக்கும் எதிர்க்கட்சி தலைவரை இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களே புறக்கணித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம நமது அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் என்ன தெரியுமா அவர் சொல்வாரு, குட்கா புகழ் விஜயபாஸ்கர் அப்படின்னு stalin சொல்வார். ஒரு நிமிஷம் இல்ல, ஒரே நிமிஷம் இல்ல, stalin தான் குறை சொல்பவர் நான் சொல்லிட்டேன் இல்லையா? அவர் வந்து எப்ப பார்த்தாலும் விஜயபாஸ்கர் அவர்களை இப்படிதான் சொல்வாரு. அதனால இன்னைக்கு நாம புதுக்கோட்டையில் திரு stalin க்கு ஒரு பேர் வைப்போம். குறை சொல்லுவதற்கென்றே அவர் இவர் குட்கா புகழ்னா குறை சொல்ல புகழ் பெற்ற மிஸ்டர் stalin அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டத்தை இன்னைக்கு நாம தரப்போகிறோம். ஒரு எதிர்கட்சி தலைவராக மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க, நாட்டுக்கு என்ன செய்ய போறீங்க, இதை பற்றி பேசினா மக்கள் வரவேற்பாங்க. எப்ப பாரு அடுத்த ஆள் மேல குறை சொல்லியே வாழ்பவர்கள் இன்றைக்கு குறை சொல்லியே வழிவார்கள் என்பதற்கு திரு stalin அவர்கள் தான் ஒரே ஒரு முன்னுதாரணம். அது மட்டும் இல்லாம இங்க நமது பாரத பிரதமர் வேட்பாளராக திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வரப்போகிறார் என்பதை நாம உறுதியாக சொல்லி தமிழ்நாடு முழுக்க சென்று வாக்கு கேட்டுக்கொண்டிருக்கோம். ஆனா திரு stalin அவர்கள்ட்ட கேளுங்க, உங்க கட்சி உங்க கூட்டணியோட பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் யார் அப்படின்னு சொன்னா அதற்கு பதிலே இல்லை. இன்னைக்கு வலிமை மிக்க ஒரு பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த கூட்டணி இன்னைக்கு எதிர்கூட்டணியில் ராகுல் காந்தியா, பிரியங்கா காந்தியா, சோனியாவா, இல்ல மம்தா பானர்ஜியா, சந்திரபாபு நாயுடுவா என்று எதற்குமே பதில் சொல்ல முடியாத அளவு ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை கூட அறிவிக்க முடியாத ஒரு திராணி இல்லாத கூட்டத்திற்கு சொந்தக்காரர்களாக இன்னைக்கு அந்த கூட்டணி திகழ்கிறது. ஆனால் நம்ம கூட்டணியினுடைய வலிமை மிக்க பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இதை சொல்றேன்னா, புல்வாமா தாக்குதலை நடத்திய பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து இந்தியாவை இன்னைக்கு உலக தரத்திற்கு உயர்த்தி இருக்கிறார் நமது பாரத பிரதமர்.
அது மட்டும் இல்ல, சேட்டிலைட்டை வந்து இன்னைக்கு ஏவுகணை தாக்குதலை கொண்டு அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணையை உருவாக்கி இன்னைக்கு இந்தியா வேர்ல்டு லெவல்ல 4ஆம் இடத்தில் தரம் உயர்ந்த மிகப்பெரிய சாதனையை செய்தது நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி என்பதை பெருமையோட ராணுவத்திற்கு அதிகமாக செல்லக்கூடிய இளைஞர்கள் வாழக்கூடிய இந்த புதுக்கோட்டையில் ராணுவத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வலிமை மிக்க பிரதமர் இன்னைக்கு நம்ம நாட்டுக்கு இருக்கிறார். மீண்டும் அவர்தான் நிச்சயமாக பிரைம் மினிஸ்டராக வரப்போகிறார் என்று கருத்து கணிப்புகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நமக்கு தேவை நாட்டை பாதுகாக்கின்ற ஒரு நல்ல வலிமை மிக்க பிரதமர். உறுதியாக தமிழ்நாட்டுக்கு வேண்டிய அத்தனை வாய்ப்புகளையும் நிச்சயமாக நாங்கள் பெற்று தருவோம். இதுல மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக நாங்க கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லை, எப்ப பார்த்தாலும் அண்ணன் எடப்பாடியார் மேல கொடநாடு கொலை வழக்கை சம்பந்தப்படுத்தியே திரு stalin பேசிட்டு இருக்கார். நான் stalin உக்கு ஒரே ஒரு கேள்விதான் நான் கேட்கிறேன். இங்க புதுக்கோட்டையில இருந்து கேட்கிறேன், சாதிக் பாஷா கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர் யார் என்பதற்கு தெளிவான பதிலுரையை திரு stalin அவர்கள் சொல்லிவிட்டு ஆளும் கட்சி முதல்வராக இருக்கும் எடப்பாடியார் மேல நீங்க குறை சொல்லுங்கள், அப்ப மக்கள் இதை நம்புவார்கள். சாதிக் பாஷா குடும்பமே இன்னைக்கு சொல்லுது. என்ன சொல்றாங்க? யாரெல்லாம் இதுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை அவர்கள் குடும்பத்தார் இன்னைக்கு தெளிவாக சொல்றாங்க. அதற்கு தான் அவங்களுக்கு அச்சுறுத்தல். கேடா நட்பு கூடா நட்பு கேடாய் விளையும், கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படின்றதுக்கு இலக்கணம் அந்த கொலை வழக்கு தான். அந்த அளவு இன்னைக்கு உங்க முதுகிலேயே அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்த ஆளை குறை சொல்லி வாழ்றீர்களே, இது உங்களுக்கே நியாயமா என்பது மக்களாகிய நீங்கள் சிந்தித்து பார்த்து உங்களுடைய முடிவுகளை தர வேண்டும்.
புரட்சித் தலைவர் stalin அனைவர் மீதும் புகார் மட்டுமே கூறுவதா?
இங்க நமது வெற்றி வேட்பாளராக டாக்டர் இளங்கோவன் அவர்கள் படித்தவர், பண்பாளர், உங்களுக்காக உழைக்க ஒரு சிறந்த வேட்பாளரை நமது கேப்டன் அவர்கள் உங்க முன்னாடி நிறுத்தியிருக்கார்.
காணொலிக்கு இந்த தேர்தலுக்கு பிரேமலதா விஜயகாந்த்.
டாக்டருக்கு படித்தவர், இந்த தொகுதியை முன்னேற்ற ஒரு பண்பாளர், சிறந்தவர் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
கொடநாடு கொலை விவகாரத்தில்
நிச்சயமாக ஏன்னா கேப்டனுக்கு கூடயே இருந்து ஒரு நம்ம கட்சியினுடைய அவை தலைவராக இருக்கின்றார்.
முதலமைச்சரை குறை சொல்லும் stalin சாதிக் பாட்ஷா
அவருக்கு நீங்கள் அனைவரும் வாய்ப்பு தந்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் அத்தனை பேரும் தரணும்.
கொலை செய்தவர்
இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி, மெகா கூட்டணி, தமிழக மக்கள் வரவேற்கின்ற கூட்டணி.
யார் என பொறுப்பு.